ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. அழகான காலை ஒவ்வொன்றும் அற்புதமான எதிர்காலத்தின் அஸ்திவாரம்தான். இந்த நாள் இனிதாய் மலரட்டும். மருவூர் விழாக்கள் ஒவ்வொன்றும் நம் வினை தீர்க்கும் அருமருந்துகள். அவை அனைத்தும் அருள் திரு அம்மா அவர்கள் நமக்களித்த வாய்ப்புகள். அதிலும் சித்ரா Pournami மிக சிறப்பு வாய்ந்தது. குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. இங்கு விழாக்களை கொண்டாடுவது பெரிதல்ல, வருகிற பக்தர்களுக்கு பக்குவத்தை உண்டாக்க வேண்டும், அமைதியை நிலைநாட்ட வேண்டும். மனிதனின் மனம், செயல், பார்வை மூன்றும் ஒருநிலைப்பட வேண்டும். அதற்குத்தான் Velvi. உங்கள் உள்ளம் கலங்கக்கூடாது, அது கருப்பாக மாறக்கூடாது. உங்கள் பரம்பரையும் பாரம்பரியமும் காக்கப்பட வேண்டும். அதற்காகவே விழாக்கள், யாகங்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடக மாநிலம் செல்லக்கட்டா ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
சக்தி, நாங்கள் திருப்பூர் மாவட்டம் சக்தி பீடத்துலேருந்து பணி செய்கிறதுக்காக இங்கே சித்ரா Pournami Velvi தொண்டுக்காக வந்திருக்கிறோம். எனக்கு இதுதான் முதல் வருஷங்க சக்தி. இதுக்கு முன்னால் வந்தாலும் பேட்ச் இல்லாமல் தொண்டு செஞ்சுருக்கிறேன். அப்போல்லாம் நிறைய டைம் ஆசைப்படுவேன், நம்மளும் இந்த மாதிரி வந்து பத்து நாள் இருந்து பணி செய்யணும் அப்படின்னு நிறைய ஆசைப்படுவேன். அது இந்த வருஷம் எனக்கு நிறைவேறி இருக்குது. இங்கே தொண்டு செய்கிற எல்லாத்தோட குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லெவலில் தான் இருப்பாங்க. Velvi பணி அப்படிங்கும்போது எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் ஒன்றுமே தெரியாதுங்க. ஒரு வழிபாடு அதெல்லாம் என்னன்னே தெரியாது. இன்றைக்கி அம்மாட்ட வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேள்வியில் இந்த சக்கரம் போடுறது, ஒரு Velvi செய்கிறது ஃபுல்லாக எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கெல்லாம் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அப்போ கலசம் சுற்றுறது, அம்மாவோட செவ்வாடை இதில் இருக்கிறதே நான்லாம் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேங்க சக்தி. என் குழந்தைகளும் அப்படி தான், நல்ல படிப்பு. என் பையனுக்கெல்லாம் ஒரு தடவை படிப்பு திடீர்னு வராமல் ஃபெயில் ஆகிற மாதிரி இருந்தான். அப்போ நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில், சொந்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம், அங்கே அங்கே இருக்கிற மன்றத்தில் அம்மாட்ட போய் வேண்டுனேன். வேண்டும்போது அவன் ஃபஸ்ட் கிளாஸில் நல்லா பாஸ் பண்ணி இப்போ நல்லா வேலையில் இருக்கிறான். பொண்ணு நல்லா படித்து நல்லபடியாக இருக்குது. எல்லாமே அம்மா கொடுத்ததுதாங்க சக்தி. அம்மா பற்றி நிறைய சொல்லலாம். அம்மா ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம உள் மனசில் ஒரு கேள்வி நம்ம கேட்டால் கூட அது உடனே அம்மா வந்து அதுக்கான பதிலையும் இது பண்ணி கொடுத்துரும். அம்மாங்கிறது எங்களுக்கு உயிரில் கலந்தது. என் பெத்த தாய் அப்படிங்கிறத விட நான் அம்மாவை நேசிக்கிறேன். அந்த அளவுக்கு அம்மா மேலே இருக்குதுங்க. என்ன நம்ம வேண்டுனாலும் சரி, நம்ம மனசுக்குள்ளே நினச்சா கூட அம்மா நிறைவேற்றி தருவாங்க. அதுக்கு எப்போவுமே உயிருள்ள வரைக்கும் நம்ம நன்றி கடனாகவும் தொண்டு செய்கிறது மூலமாக அந்த நன்றி கடனும் செலுத்தணும்னு நான் நினைக்கிறேங்க சக்தி. சக்தி, அம்மா ந நிகழ்த்தின அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு இது சொல்லணும் அப்படின்னா, நானும் என் பொண்ணும் வந்து திருப்பூர்லேருந்து டூ வீலரில் கோபி போயிட்டுருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு காட்டு வழி வரும்பொழுது வண்டி ஆஃப் ஆயிருச்சு. அப்போ எங்கள் பொண்ணு சொல்லுது, ஏம்மா எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மாம்பையில் இப்போ வண்டி நின்றுச்சு, அம்மா வந்து இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி தருமாம்மா அப்படின்னு கேட்டா. கண்டிப்பாக அம்மா ஸ்டார்ட் பண்ணி தருண்டி, இல்லைன்னா ஏதாவது ஒரு வா மாற்று வழி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஒரு கொஞ்ச தூரம் இப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது வயசு பொண்ணு வேற, நானும் அம்மா வேண்டிகிட்டே வர்றேன். இருந்தால் கூட என்னடா ஒருத்தருமே இல்லை, எப்படி இங்கேருந்து நம்ம போக போகிறோம், பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கும் இல்லை, வண்டி ஒர்க் ஷாப்பும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு யாரோ ஒரு பையன் வரான். வந்துட்டு நிறுத்தி, அம்மா ஏன் இப்படி பிள்ளைய கூட்டிகிட்டு நடந்து போயிட்டுருக்குறீங்க அப்படின்னோடனையும், இந்த மாதிரி வண்டி ஆஃப் ஆயிடுச்சு தம்பி அப்படின்னோடனையும், சரிங்கம்மா நீங்கள் ரெண்டு பேரும் வண்டியில் உட்காந்துக்குங்க, வண்டி கயிறை கட்டி நான் டோக் பண்ணி இழுத்துட்டு போகிறேன் அப்படின்னா. ஆனால் என்கிட்ட கயிறு இல்லைப்பா அப்படின்னோடனையும், நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்கள், நான் போய் குன்னத்தூர் போய் கயிறு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், குன்னத்தூர் இங்கேருந்து எவ்வளோ தூரம்ப்பா, நீ ஏன் போயிட்டு சிரமப்பட்டுட்டு வரணும் அப்படின்னாட்டிக்கு, இல்லைம்மா நான் போயிட்டு ஒர்க் ஷாப்காரோட வரேன், இல்லைன்னா கயிறு வாங்கிட்டு வரேன்ட்டு போனான். அதுக்கப்புறம் போயிட்டு அவன் வருவானா இல்லையான்னு நாங்களும் வெயிட் வெயிட் பண்ணல, நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் அவன் போய் வாங்கிட்டு வந்துட்டான். வந்து எங்களை அந்த கயிறை கட்டி டோக் பண்ணி இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு எல்லா இதுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு போனான். இப்போ அம்மா வந்து இந்த மாதிரி யாராவது மனித ரூபத்தில் வருங்கிறத முதல்ல நம்ம நம்பணும். அம்மாவே நேரில் வராது, யாராவது ஒருத்தர் ரூபமாக நம்மளுக்கு வந்து உதவுவாங்க அப்படிங்கிறது இந்த அற்புதத்து மூலமாக சொல்லிக்கிறேங்க சக்தி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நீங்கள் அனைவரும் மருவத்தூருக்கு வந்தால் மட்டும் போதாது, மன்றத்திற்கு மந்திர நூலை எடுத்துக்கொண்டு வாரம் தவறாமல் வழிபாட்டிற்கு செல்ல வேண்டும் என வலியுறுத்தியுள்ள நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை முன்னிட்டு omsakthi கொடியேற்றி அன்னை அருளிய தமிழ் மந்திரங்கள் படித்து தூத்துக்குடி மாவட்டம் திருவிகா நகர் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் கலச விளக்கு Velvi பூஜையினை மிக சிறப்பாக செய்தனர். தூத்துக்குடி மாவட்ட மேல்மருவத்தூர் Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் சக்தி திரு முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.